ஐயா, மஞ்சுமால் பாய்ஸில் யாருங்க நடித்தாங்க? பிரேமலு நமக்கு யார் தெரியும்? காந்தாரா வந்தப்ப நமக்கு யாரை தெரியும்? அரண்மனை ஃபோர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்ங்க. பெரிய மரங்கள் இருக்கிற இடத்துல சிறு செடிகளும் சின்ன சின்ன பூக்கு பூச்செடிகளும் இருக்க தான் செய்யும். நான் வந்து அந்த மாதிரி பூச்செடி மாதிரி வந்திருக்கோம். கண்டிப்பாக நீங்கள்லாம் இருக்கிற நம்பிக்கையில் தான் வந்திருக்கோம். கரெக்டாக சொல்லணும்னா. அனைவருக்கும் வணக்கம். இந்த கடைசியாக பேசுகிறதுல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, எல்லாத்தையும் எல்லாருமே பேசிடுவாங்க, நம்ம பேசுகிறதுக்கு ஒன்றும் இருக்காது. இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி எல்லாரும் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் மக்களுக்கு எந்த அளவுக்கு போய் சேரணுமோ அது வந்து ஃபஸ்ட் லுக்கு வெளியிட்டப்பவே போய் சேர்ந்ததுக்கு காரணம் சிவகார்த்திகேயன் தான். அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா நிறைய ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் வந்து இந்த மாதிரி படங்களை வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க, டைரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு பெரிய ஸ்டார், டாப்பில் இருக்கிற ஸ்டார், அதுவும் குழந்தைகளுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு ஸ்டார் வந்து ஒரு சின்ன படத்தை ப்ரெசென்ட் பண்ணுறப்ப அது வந்து அதுவும் அது வெற்றி அடைகிறப்ப இன்னும் நிறையா பேர் அந்த மாதிரி படங்களை வந்து மற்ற எல்லாருமே ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கும் நிறைய பேர் எடுக்கிறதுக்கும் பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அது இந்த ஒரு படத்துக்கு மட்டும் இல்லாமல் இந்த இண்டஸ்ட்ரிக்கும் பார்க்குற ஆடியன்ஸுக்கும் பல்வேறு வகையான கதைகளையும் நிறையா புது படங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். அந்த ஒரு முக்கியமான காரணத்துக்காகவே சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷனுக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் கலைக்கும் மொத்த சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷன் டீமுக்கும் மிகப்பெரிய நன்றி. அவங்க இல்லைன்னா இந்த படம் இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்காது முதல்ல. அதனால் அது ஒரு முக்கியமான விஷயம். மிகப்பெரிய நன்றி. நீங்கள் எல்லாம் படம் பார்த்துட்டீங்க. அதனால் படத்துக்குள்ள விஷயங்கள் வந்து பெருசாக எனக்கு பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி நிறையா பேசுவோம், நான் இப்படி எடுத்திருக்கோம் அப்படி எடுத்திருக்கோம் எல்லாமே. நாங்கள் ஒரு படம் எடுத்திருக்கோம், அது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் இங்கே இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்ததுக்கு வந்து இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ் எல்லோருக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்குது. இது எல்லாமே அவங்களோட என்ன சொந்த படம் மாதிரி, அவங்க எடுக்கிற படம் மாதிரி அதை வந்து நினச்சி செயல்பட்டாங்க எல்லாருமே. அந்த பெரிய சப்போர்ட் அது வந்து நடிக்கிற பசங்களாக இருந்தாலும், அது கலைத்தாய் அறக்கட்டளையாக இருந்தாலும், இப்போ கடைசியாக இப்போ வந்து இங்கே நிற்கிற வரைக்குமே நான் கூட ஒரு இடத்துல வந்து சரி ஓகே அதை விட்டுறலாம் அப்படின்னு சொன்னாலும் அவங்க விடவே மாட்டாங்க. அவங்களோட வேலையில வந்து இது இந்த படம் இப்படி இருக்கக்கூடாது, நீங்க சொன்னது இது இல்லை, இதை நம்ம இப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு கடைசி வரைக்கும் இழுத்து பிடிச்சிப்பாங்க. ஏன்னா நான் கொஞ்சம் லெத்தார்ஜிக்கான ஆள் பொதுவாகவே, ஒரு மினிமலாக ஓகே இது ஓகேன்னா இது இது போதும் போதும் அப்படின்ற தன்மை இருக்கும். ஆனால் அந்த அந்த போதுங்கிற இடத்துல என்னை வந்து ஒரு டெக்னீஷியன் கூட விடலை. அது வந்து எல்லாருக்கும் பங்கு இருக்கு. அது வந்து அதனால வந்து தனிப்பட்ட முறையில் யாரும் ஒருத்தர் இவங்க இவங்கன்னு சொல்ற தன்மை இல்லை. அது வந்து எல்லாத்துக்கும் அந்த பங்கு இருக்கு. அது என்ன என்னோட தனிப்பட்ட பங்கோ இல்லை, இது ஒரு கமலக்கண்ணன்ற ஒரு ஆளுக்கான விஷயம் இல்லை. இது வந்து குரங்கு பெடல் டீமோட விஷயம். நான் மதுபான கடை படம் பண்ணப்பவும் சொன்னேன், அது வந்து மதுபான கடைங்கிறது ஒரு ஆளோட படம் இல்லை, ஒரு பெரிய டீமோட படம். இதுவும் அந்த மாதிரியான ஒரு பெரிய டீமோட படம். இந்த படத்துக்கு என்ன பாராட்டுகள் இல்லை என்ன அங்கீகாரம் கிடைச்சாலும் அது இங்கே எல்லாத்துக்குமே அதில் பங்கு இருக்குது. ஒரு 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 சென்சிபிளான படத்தை எடுத்திருக்கோம்னு நாங்கள் நம்புகிறோம். அந்த படத்தை வந்து உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். அந்த படத்தை நீங்கள் மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் நல்லா சேர்ப்பீங்கன்றதை நம்புகிறோம். படத்தை நீங்கள் பார்த்துட்டதுனால நான் படத்தை பற்றி அதுக்கு மேலே எனக்கு பேசுகிறதுக்கு பெரிய இது இல்லை. அதனால் நீங்கள் இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து எங்களை எல்லா இதையும் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் படத்தை கொண்டு போய் எல்லாத்துக்கும் நல்லபடியாக சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன். நன்றி.
குரங்கு பெடல் படத்தை எங்களுக்கெல்லாம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஒரு சின்ன Q and A session with the team. நேரமின்மை காரணமாக இப்போ உங்களுக்கும் ஒரு மைக் வரும், இவங்களுக்கும் ஒரு மைக் வந்துடும். ஒரு சில கேள்விகளோட நம்ம இந்த Q and A செஷனை சூப்பராக முடிச்சிடலாம்.
மைக் கொடுங்க.
கொடுத்துருவோம்.
டைரக்டர் சார், இந்த படத்தை சிவகார்த்திகேயன் வந்து எப்படி வந்து வாங்கினார்? என்ன மூமெண்ட்? படம் ஃபுல்லா பார்த்தாரா இல்லை ஏதாவது குறிப்பிட்ட சீன் இருந்ததா? அங்க எந்த இதை பார்த்து வாங்கினார் படம்?
அவர் அவர் முழு படம் பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சது. மொமெண்ட்டுன்னு எப்படி சொல்றது, எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி பிடிச்சது. நிறைய விஷயங்கள் வந்து இதில் இன்னைக்கு எல்லாத்துட்டையும் பேசுனது தான் வந்து எங்கிட்டையும் பேசினாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒவ்வொருத்தரோட நடிப்பும் இமோஷன்ஸும் மியூசிக்கும் அது வந்து ரொம்ப அவருக்கு கனெக்டடாக இருந்தது. அதுதான் காரணம்.
இந்த எஸ்கே ப்ரொடக்ஷன் உள்ள வந்த பிறகு உங்க பணநிலை மனநிலை எப்படி மாறினதா, எப்படி இருந்தது?
பணநிலை மனநிலையா? ஏன் நான் ஒரு ஒரு சாதாரண டைரக்டரு, இவ்வளவு டெக்னிக்கலெல்லாம் கேட்டீங்கன்னா புரியல எனக்கு. மனநிலையா சந்தோஷமா இருக்குதுங்க. ஒரு படத்தை எடுக்கிறோம், அந்த படம் வந்து பரவாயில்ல போய் எல்லாத்துக்கும் பாத்துருவாங்க. ஏன்னா பெரிய சிக்கல் என்னன்னா, இப்ப மதுபான கடையில் என்னோட அனுபவம், படம் நல்லா இருக்குது ஆனா எங்க போய் பாக்குறதுன்னு தெரியலன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த படத்தை பாத்துருவாங்க, அப்புறம் நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது அவங்க சொல்லலாம். பார்க்காம யாரு பாராட்டினாலும் அது வருத்தமா தான் இருக்குது.
திட்டினாலும் வருத்தமாக தான் இருக்குது. அதனால இந்த தடவை எல்லாரும் பார்த்துருவாங்க. அதனால அந்த வகையில் மகிழ்ச்சியாக தான் இருக்கிறேன். எல்லாரும் பார்த்துட்டா பணநிலை நல்லா இருங்கய்யா.
சார் டைரக்டர் சார், அதே மாதிரி இப்போ உள்ள பசங்களாம் இங்கே யாரோ பேசுகிறப்ப சொன்னாங்க, இந்த சைடில் ரெண்டு வீல் வச்ச சைக்கிளில் போகிற பசங்களாக இருக்காங்க. குரங்கு படம்ங்கிற டைட்டில் இப்போ நம்ம மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு நல்லாவே பிடிக்கும். எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம பசங்க அந்த படத்தை பார்க்கறது எந்த அளவுக்கு இருக்கும்? இப்போ நம்ம தான் கூட்டு போக போகிறோம், அது வேற விஷயம். ஆனால் வேற ஏதாவது டைட்டில் இருந்தால் இன்னும் அவங்கள ரீச் பண்ணியிருக்குமே அப்படிங்கிறது கேள்வி.
ஐயா, இது வந்து நம்மெல்லாம் நம்ம பசங்கிட்ட சொல்றதுக்காகவே எடுக்கப்பட்ட படம் தான். நான் எப்படி சைக்கிள் ஓட்டினேன்னு இப்போ நமக்கு என்னன்னா, நம்ம பசங்களுக்கு எது சொன்னாலும் அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. அது வந்து நான் இந்த ப்ரொடக்ஷன்லேயே ஷூட்டிங்லேயே பார்த்தேன். இப்போ படத்துலேயே ரொம்ப கஷ்டமா இருந்த விஷயம் வந்து எல்லாம் கேட்பாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு. இந்த அஞ்சு பேருக்கு அந்த காலகட்டத்தை புரிய வைக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதுக்கு நான் ஒரு டூல் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ நீங்க வந்து நாங்கெல்லாம் எப்படி வாழ்ந்தோம் தெரியுமா, நாங்க எப்படி கஷ்டப்பட்டோம் தெரியுமான்னு சும்மா வாயில சொல்லாம இந்த படத்தை காமிச்சிங்கன்னு வச்சுங்க, ஓஹோ நல்ல வேளை அந்த வருஷம் அப்போல்லாம் நம்ம இல்லை அப்படின்னு அவங்க நினைச்சுப்பாங்க.
சார் அதே
நம்மளை வந்து சந்தோஷமா வைப்பாங்க, பரவாயில்ல இதெல்லாம் தாண்டி வந்து நம்மளை இவ்வளவு நல்லா வச்சிருக்கிறாங்கன்றது.
கண்டிப்பா கண்டிப்பா. அதே மாதிரி நம்ம ராசி அழகப்பன் அவர் வந்து ரெண்டு மூணு படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதை விட அந்த கதை இந்த படம் வெற்றி பெற்றிருக்குது. என்ன கேட்டால் நான் சொல்லுவேன், அவர்கிட்டயே சொல்லிட்டாத. ஆனால் அவர் மேடையில் பேசுகிறப்போ என் பையன் இப்போ நியூயார்க்கில் இருக்கான், ஆனால் நான் இன்னமும் வறுமையில் இருக்கேன் அப்படின்னாரு. இப்போ சிவகார்த்திகேயன் படத்துக்குள்ளார வந்திருக்கிறாரு. ஐயாயிரம் அப்பவே ஆனந்த விகடனில் வாங்கினதா சொன்னாரு. நீங்க இன்னும் சன்மானங்கள் இதெல்லாம் என்ன? ஏன்னா சிவகார்த்திகேயன் வேற இப்போ வந்திருக்கிறாரு இல்லையா?
ஐயா, அவரு சைக்கிள் வாங்கி கொடுக்குறப்ப வறுமையில இருந்தாருங்க. இப்போ வறுமையில அவர் அமெரிக்கால பையனை வச்சுட்டு அவர் எங்க வறுமையில இருப்பாரு?
இப்போ வருமான்னு சொன்னாரு. அதான் அதனால தானே உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். ஓகே.
Sir
first of all நீங்க அந்த ஒரு கேர்ள் வந்து சைக்கிள் ஓட்டுறதை பார்த்துட்டு இந்த பசங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கிற மாதிரி காட்சி வச்சது ரொம்ப சூப்பராக இருந்தது. அது ப்ரொடியூசர் அவங்க மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்புறம் கிளைமாக்ஸ்ல வந்து நீங்க பாவை கூத்துல அப்பாவோட கதையை சொன்னதும் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனா அந்த கதையை சொல்லும்போது ஏன் பையனை தூங்க வச்சுட்டீங்க? அவர் முழிச்சிருந்து அதை வாட்ச் பண்ணியிருந்தானா ஒருவேளை அடுத்த நாள் அந்த கோயில்ல நடக்கிற கான்வர்சேஷன்ல அதையும் சேர்த்து கேட்டிருக்கலாமே. உன்னை மாதிரி நானும் என்னை எழுத சொல்றேன்ப்பா அப்படின்ற மாதிரி விஷயங்கள்.
அது ஆக்சுவலா அந்த கதையை வந்து கேட்டிருந்தான்னு வச்சுங்களேன், செகண்ட் ஹாஃப் இருக்கு இல்லைங்களா, அந்த கதை அங்கேயே முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு டிராவல் இருக்குல்ல, அந்த இதுக்கு வந்து அவன் தெரியாம இருக்கிறது தான் கரெக்டா இருந்தது. அதனாலதான்
அப்பாவோட எல்லா கிளாஸையும் அவன் வந்து சொல்லி காட்டுறான்ல, நீ மட்டும் ரொம்ப ஒழுங்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவரை கன்வின்ஸ் பண்ற விதமா கூட இதை வச்சிருந்திருக்கலாம்.
இல்ல அவனுக்கு ஏன் அவர் சைக்கிள் ஓட்டல, அவருக்கு அதுல பயம் இருக்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் அவர் அவர்கிட்ட நீ ஒழுங்கானு கேட்கறதுக்கான நியாயமே இல்லாம போயிருது இல்லைங்களா?
Direct sir, இல்ல, நம்ம வந்து நம்ம அப்பாவை பத்தி எல்லாம் எப்ப நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா நம்ம அப்பா ஆகிறப்பதான். ஸோ வந்து அதனாலதான் கிளைமேக்ஸ்ல வந்து பையன் தூங்கிட்டு இருக்கிறப்ப அவர் சைக்கிள் வாங்கிட்டு இருக்காரு. அவன் கனவுல நினைச்சிட்டு இருக்கிறான் சைக்கிளை, பொம்மை சைக்கிள் வச்சுக்கிட்டு. அவர் நிஜத்துல வாங்கிட்டுறாரு. இதுதான் எல்லா அப்பாவும் பசங்களுக்கு செய்யறாங்க. அதனாலதான் அந்த டிராவல் அப்படி வந்திருக்குது ஸ்கிரிப்ட்ல. அப்படிதான் நான் கன்சீவ் பண்ணிக்கிட்டேன் படத்தை.
டைரக்ட் சார், இங்கே சார் படம் வந்து யதார்த்தமாக இன்னைக்கு காலகட்டங்களில் எல்லாருமே பசங்க பார்க்கக்கூடிய படமாக எடுத்திருக்கீங்க. பட் ஆனால் இது மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் ரீச் பண்ண போறீங்க? ஏன்னா இதே மே மூன்று அரண்மனை ஃபோரும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதுக்கும் அதிகமான மக்கள் அதில் வந்து நட்சத்திர பட்டாளங்களாக உள்ளே வரதுனால நீங்கள் எப்படி இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க போறீங்க? எப்படி உள்ளே வருவாங்க? ஏன்னா இன்னைக்கு படங்கள் பார்க்கறதுக்கு ஒரு விஜய், அஜித் அந்த மாதிரி இருந்தால் தான் உள்ளே வருவோம் அப்படின்ற இதுதான் சுச்சுவேஷன் தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா ரீ ரிலீஸ் படங்கள் தான் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு, தெரியும். இதை எப்படி நீங்கள் ரீச் பண்ணலாம்?
ஐயா, மஞ்சுமால் பாய்ஸ்ல யாருங்க நடிச்சாங்க? பிரேமலு நமக்கு யாரு தெரியும்? காந்தாரா வந்தப்ப நமக்கு யாரை தெரியும்? அரண்மனை ஃபோர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்ங்க. பெரிய மரங்கள் இருக்கிற இடத்துல சிறு செடிகளும் சின்ன சின்ன பூக்கு பூச்செடிகளும் இருக்க தான் செய்யும். நான் வந்து அந்த மாதிரி பூச்செடி மாதிரி வந்திருக்கோம். கண்டிப்பா நீங்கெல்லாம் இருக்கிற நம்பிக்கையில தான் வந்திருக்கோம். கரெக்டா சொல்லணும்னா.
ஆமாம் ஆமாம், நன்றி நன்றி. இல்லை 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 பிடிக்கிறது கஷ்டமாலாம் இல்லை. எனக்கு ஷூட்டிங் இல்லாத டைமில் மீடியா சந்திச்சிரு, யாரும் இன்டர்வியூ கொடுத்துட்டு தான் இருக்கேன். இல்லை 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 நான் அதனால தான் ஐயா கிட்ட சொல்லிட்டு இல்லை இல்லை அதான் ஐயா கிட்ட சொல்லிட்டு நான் அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு கண்டிப்பாக நான் வர்றேன், ரொம்ப நாள் ஆச்சு எல்லாரும் மீட் பண்ணிட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
இல்லை, போன வாரம் கூட டியருக்கு இன்டர்வியூ கொடுத்தீங்களே நீங்க.
ஹீரோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, இதில் என்ன ஹீரோ மாதிரியா தெரியுது என்ன பார்த்தா? ஐயோ அப்படிலாம் இல்லை. இது அந்த கதாபாத்திரம் என்ன சொல்லுதோ, டைரக்டர் என்ன சொல்றாரோ அதை பண்ணுறது தான். அந்த அந்த கதாபாத்திரோட அந்த அந்த நீளம் அளவு இருக்கு இல்லையா, அது ஒருவேளை பெருசாக இருக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு அந்த ஸ்டார் அந்த ஸ்டார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
ரொம்ப நன்றி. Last question.
Brahma sir, நீங்க தமிழ் சினிமால குழந்தைகளுக்கான படமே வரதில்லை, நம்ம வேற மாதிரி எடுக்கும் அப்படிங்காங்க. நம்ம தமிழ்ல வந்து ரொம்ப கொண்டாடுற படம் வந்து அஞ்சலி. அது உங்க பார்வையில குழந்தைகளுக்கான படமா இல்லையா?
இல்லையே சார்,
என்ன காரணம் சொல்லுங்க?
அது குழந்தைங்களுக்கான படம்னு சொல்ல முடியாது. குழந்தைங்களை பத்தின படம், குழந்தைகளை பத்தின படம். நம்ம அடல்ட்ஸாகவும் நிறைய பேர் என்ஜாய் பண்ணாங்க. அதுல என்னன்னா நிறைய குழந்தைகள் இருந்தாங்க. அந்த குழந்தைங்களோட குழந்தைங்களா பார்த்து என்ஜாய் பண்றது நிறைய குழந்தைகள் குழந்தைங்களா நம்ம இருந்தோம் அப்போ அந்த டைம்ல. அப்போ போய் பார்த்தோம். ஆனா குழந்தைகள் பார்த்து என்ஜாய் பண்றதுக்கான படங்கள் ஏகப்பட்ட படங்கள் இருக்கு. அதாவது தமிழ்ல இல்லாத மற்ற மொழிகள்ல, இப்போ நீங்க அனிமேஷன் மூவிஸா மட்டும் இல்லாம ரியல் கேரக்டர்ஸை வச்சு நடிக்கக்கூடிய படங்களா ரொம்ப நிறைய நல்ல நல்ல படங்கள் இருக்கு. லிட்டில் மிஸ் சன்ஷைன் ஒரு ஃபிலிம் இருக்கு. அதாவது நீ எதுவா இருந்தாலும் சரி, உன்னுடைய தகுதி என்னவா இருந்தாலும் சரி, பார்ட்டிசிபேஷன் முக்கியன்றதை பத்தின ஒரு படம் அது. ஸோ இது மாதிரி நிறைய படங்கள் மற்ற மொழிகள்ல நிறைய வந்துகிட்டு இருக்கு, நம்ம மொழிகளையும் வரணும் அப்படிங்கிறத நோக்கம். அதனால இந்த வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்கு. குழந்தைகளுக்கான படம்னு ஒண்ணு இருக்கு, குழந்தைகளை பற்றிய படங்கள்னு ஒண்ணு இருக்கு. அதனால நம்ம குழந்தைகளுக்கான படங்கள் நம்ம நிறைய கொடுக்குறது. இன்னும் சொல்ல போனா அது ஒரு தேவையா இருக்கிறது மட்டும் இல்ல, கமர்ஷியலா அதுக்கான ஒரு பெரிய பொட்டன்ஷியலும் இருக்கு. அது நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா குழந்தைங்க அவ்வளோ பெரிய மார்க்கெட், இந்த ப்ராடக்ட் இல்லை எல்லா ப்ராடக்ட்டுக்கும். அப்படி ஒரு கமாடிட்டியா பார்த்தாலுமே கூட அதுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு. அந்த வகையிலேயே நம்ம நிறைய குழந்தைகளுக்கான படங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.
சார் டைரக்டர் சார், அது கொங்கு தமிழ் இந்த படத்துக்கு, ஏன்னா ராசியாப்பன் கதையில கொங்கு கொங்கு தமிழா எனக்கு தெரியல, ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
ரொம்ப நன்றி,
ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா அந்த எச்சா எச்சாங்கிறது அது எச் எக்ஸ்ட்ராங்கிற மீனிங் புரியாது. இப்போ நாங்க படிச்சா எனக்கு கொஞ்சம் புரியும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வார்த்தைகளுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவா இருந்திருந்தா இன்னும் நல்லா ரீச் ஆகுமே. ஆனா கொங்கு தமிழ் பிரமாதமா இருக்குது, அந்த நெசவு அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தீங்க? கதைக்கெல்லாம் தான்.
அது நான் பிறந்து வளர்ந்த ஏரியா, எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அதை நீங்கள் ஏற்கனவே ரசிச்சு இருந்ததுனால அது ஒர்க் ஆகும்னு சொல்லி தான் எடுத்தேங்க.
சார், அந்த மிலிட்டரி மேன் ஒரு கேரக்டர் வச்சிருந்தீங்கல்ல அந்த சைக்கிள் கடையில, அவருக்கு ஒரு ஒரு படத்துல வந்து பாக்கியராஜ் எடுத்த படத்துல சிவாஜி சாருக்கு அந்த ட்ரெஸ் கெட்டப்ல தான் இருப்பார். அதுக்கு ரெஃபரன்ஸ்ல இதே போட்டு இது பண்ணீங்களா?
இல்லை, பொதுவாகவே நான் அது ஒரு ஒரு ரெஃபரன்ஸ் மட்டும் இல்லை, பாக்யராஜ் சார் படத்தில் வந்ததே ரெஃபரன்ஸ் தான். ரியலிஸ்டிக்காக நம்ம ஊர்களில் எல்லாரும் பெ பெரும்பான்மையானவர்கள் மிலிட்ரியிலேருந்து வந்தவங்க நிறைய கிராமங்களில் வந்து சைக்கிள் கடை வச்சுருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த காலகட்டத்துக்கான தொழில்நுட்பம் இருக்கு இல்லையா, அதுக்கான டெக்னாலஜியை மிலிட்ரியில் இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. அமெரிக்கன் ஆர்மியிலேருந்து நம்ம இந்தியன் ஆர்மி வரைக்கும் மிலிட்ரியில் இருந்தவங்களுக்கு சைக்கிளை ரிப்பேர் பண்ணுறதுக்கு, சைக்கிளை கனெக்ட் பண்ணுறதுக்கு, லாக் பண்ணுறதுக்கு, அவசரத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கான ட்ரைனிங்கை வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி டைம்ல இருந்து கொடுத்தாங்க. அதனால ரிட்டையர் ஆகி வந்த மிலிட்ரி மேன் நிறையா பேர் ஊரில் வந்து சைக்கிள் கடை தான் வச்சுருந்தாங்க. அதோட அதோட ரெஃபரன்ஸாக தான் பாக்யராஜ் படத்து பாக்யராஜ் சார் படத்தில் யூஸ் பண்ணியிருந்தாரு. இந்த படம் எயிட்டிஸ் படங்கிறதுனால அதே லெவலில் வந்திருக்கு. நம்ம சினிமாவில இருந்து பார்த்ததுனால சினிமாவே ரெஃபரன்ஸாக இருக்குது, அவ்வளோதான்.
ரொம்ப நன்றி. Thank you so much. அடுத்த ஒரு ஈவெண்ட் இருக்கிறதுனால நமக்கு நேரமின்மை காரணமாக உடனடியாக அதை முடிக்க வேண்டியது போச்சு. Thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி. குரங்கு பெடல் படம் மே மூணாம் தேதி தியேட்டர்ல வருது. இதை நாங்கள் கேட்டுட்ட மாதிரியே பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இப்போ உங்கள்கிட்ட கொடுத்துருக்கோம். Thank you so much. நன்றி.
படம்டா.